கண்ணத்துல கண்ணத்துல.
கண்ணால் உன்னால் இப்பொழுது காயங்கள் எப்பொழுது, காயம் தீரும் காலம் எப்பொழுது?
வளையல் வளையல் போடு. சிவப்பு கலரு, ஆரஞ்சு கலர் இருக்கு.
ஆசை ஆசை பேராசை இப்பொழுது
எடுங்கம்மா கையில.
அத்தை வளகாப்பு எப்படி எப்படி எடுத்து வச்ச குங்குமத்தை அத்தை உனக்கு வளகாப்புல எப்படி எடுத்து வச்ச குங்குமத்தை?
ஆ
நான்
ஏன் சவுண்டுக்கியா?
பாப்பா கையில வச்சு வளையல் போட்டுருக்காமே.
இடைவெளி குறைந்தது இப்பொழுது, உன் இதழ்களை துவைப்பது எப்பொழுது? இப்பொழுது அதை ஆடுதான் செய்வது
நெத்தி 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 ஃபுல்லாயா?
தொலைவது எப்பொழுது?
நீ இப்போ அம்மா பக்கத்தில் போய் நிற்போம்.
ஆ
அம்மா பக்கத்தில் போய் நிற்போம்.
எனக்கு வேண்டாம். நான் தருவேன். சிவப்பு, கிரீன்.
பாப்பா வா.
ரெடியா?
பல்ல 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 புல் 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 புல். ஏன் மண்ணில எடுத்து கொட்டி எனக்கு எனக்கு
கொட்டும் மழை நான் இப்பொழுது
ஆ நான் வேணாங்க. எனக்கு எப்படி போனேன்னு தெரியும்.
கிணற்றில் சூரியன் இப்பொழுது உன் கிழக்கில் உதிப்பது எப்பொழுது?
வா. வளையல் போட்டு
புடவை கருவில் இப்பொழுது
வா.
இறங்கு
நீ புதிதாய் பிறப்பது எப்பொழுது?
இறங்கு கீழே.
அது ரொம்ப
ஆசை ஆசை இப்பொழுது, பேராசை இப்பொழுது, ஆசை தீரும் காலம் எப்பொழுது?
சாப்பிடாம
இப்பொழுது காயங்கள்
வளையல் போட்டீங்களா? வயிறு இன்னைக்கு பெருசா போகுது.
ஏ கோதுல கிழிஞ்ச மாதிரி
எப்பொழுது, காயம் தீரும் காலம் எப்பொழுது?
ரெண்டு மூணு மூணு போடு.
மலையா எழுந்தேன் நான் இப்பொழுது.
அப்புறம் நீங்க எந்த வழியில போட்டீங்க?
கன்னத்துல தேய், கையை உள்ள விடுத. அஞ்சு கையும் விடு, அஞ்சு கையும் விடு.
மூணு மூணு விடு போதும்.
அப்படி விடு. ஆ, எடுத்து அப்படி தேய். தேய் அப்படி.
சே
கையில கையில தேய்ச்சி விடு.
இந்த சைடு கண்ணா.
தேய்ச்சாச்சு. கையில தேய்ச்சி விடு, கையில கையில தேய்ச்சி விடு.
சரி
ஆ, இந்த கையில, இந்த கையில. ஆ, அடுத்து குங்குமம் கீழே வச்சிரு.
போ போ.
கீழே வச்சுட்டு குங்குமம் தேடு. ஆ, குங்குமம். அதே மாதிரி கன்னத்துல, ரெண்டு கன்னத்துல தேய்ச்சி விடு. அப்படிதான்.
சார்
அழகா வைக்காங்களா?
பாரு எப்படி இருக்கணும், நீனும் அது மாதிரி பண்ணு போ.
ஐயா அம்மா பலிக்காம வைக்காம பாரு.
அடுத்து ஸ்வீட்டு குடு.
சிவி சினுக்கெடுத்து
ஒண்ணு ஒண்ணு எடுத்துக்கோ. ஒண்ணு, ரெண்டு எடு, ரெண்டு எடு.
அந்த கை.
ஆ, ஒண்ணு ஒண்ணு போடு. இந்த கையில ஒண்ணு, அந்த கையில ஒண்ணு.
சும்மா பரவாயில்ல போடு.
போடு.
பர ஏ ஒன்று ஒன்றா போடு.
இந்த கையில ஒண்ணு, அந்த கையில ஒண்ணு.
சரி பரவாயில்ல.
அந்த கையில போடு.
வலது கேச்சு போடியா?
அந்த கைட்டு போடு.
பரவாயில்ல, சும்மா தொடட்டு பரவாயில்ல.
ச்சே, தொட மாட்டேங்கானே அதுல சந்தனம்
ஆ சூப்பர் போட்டு.
போ.
ஆ போ.
போட்டு. சந்தனத்தை எடுத்து ராகுல்.
ஆ
அப்பா சஜினா
பாப்பா இங்க வாடி.
நீ கூட போட்டுட்டான்.
சூப்பர் சூப்பர்.
பாரு, நைசிங் கூட அழகா போட்டுருக்காங்க.
கையில்.
ஆ போடு.
ஆ நெக்ஸ்ட்டு குங்குமம். அழகா வைக்காம தங்கப்பில்.
வைக்காம பண்றானப்பா.
ஆ
சோறு கூட எடுத்து
சூப்பர்.
ஆ இங்க பாரு, கரெக்டா எடுக்காம பாரு.
ஆ சாப்பிடு. ஆ
ஆ
ஆ குடு குடியா.
கொஞ்சமாக கொடு, கொஞ்சம் கொஞ்சமாக கொடு, கொஞ்சமாக கொடு அம்மா, கொஞ்சம் கொஞ்சமாக கொடு.
கேட்கவில்லையே ஜோடி சேரத்தான் நினைக்கும் நினைக்கும் சூடு ஏறிடும் வயசு. சொப்பனமோ தந்ததொரு
அவன் அவன் அந்த பால் கோவா ஊத்தி வை.
வந்ததடி மன்மதனில் உத்தரவுதான்.
பால் கோவா வை. வளையல் போட்டு வளையல் போடு.
சஜினா சஜினா எடுத்து போடு போ.
வளையல் போடு. ஒன்று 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 போடு.
ரெண்டு ரெண்டு
கையில எடுத்து ஒண்ணு ஒண்ணு போடு.
இந்த கையில
சிவி
ஒரு கையிலையும் ஒன்று ஒன்று போடு.
ஒண்ணு, இந்த கையில ஒண்ணு போதும்.
சினுக்கெடுத்து
அவ்வளோதான் அவ்வளோதான் போதும்.
போதும்.
வந்த புது
அந்த கையில் ஒன்று, இந்த கையில் ஒன்று.
ஆ சூப்பரா போடுறான்.
எடுத்து வந்து சூடி ரசிக்க வந்த மாமன் நீதானே.
பாப்பா போடு போ.
போ போ.
முடட்டிடுவா அப்படி. எடு.
இருப்பா இருப்பா. அழகா செய்வாளா? என்ன அழகா செய்யுது.
போடு, கன்னத்துல வை, கன்னத்துல வை.
ஆ
கையில கையில போட்டு விடு.
ஆ பாருங்க போதும் போதும்.
குங்குமம்.
சஜினா மாதிரியே பாப்பா பாரு.
மாலை ஏறத்தான் ஏதோ ஏதோ தோணலாச்சுது எனக்கு.
யாரு எமி? அவ மெதுவா தான் அழுதுருவா. அவ எங்க தூக்கம் வந்துருவாளோன்னு என்னைய பார்த்துட்டு
போதும் வைமா.
தூண்டி போட்டு தான் தூக்கி இழுக்குது ஏண்டி
வை. அடுத்து ஸ்வீட்டு.
ஒரு ஜிலேபி ஜிலேபி எடுத்து வாயில வை.
நமக்குற வழக்கு. வெளுத்து
ஆ
பாத்து
அத்தனையும் மொத்தத்துல அள்ளி எடுப்பேன்.
அங்க வளையல் ஒண்ணுதான் இருக்கு. எண்ணிக்கைங்க.
ஏறுனா இறங்காது மனசுதான் கிறங்காது.
குடுமா குடு குடு குடு.
எடுத்து வந்து சூடி ரசிக்க வந்த மாமன் நான் தானே. சிவி சினுக்கெடுத்து பூவ முடிஞ்சு வந்த புது பொண்ணு.
ஆன்ல தானே இருக்கு இல்லையா?
எடுத்து வந்து சூடி ரசிக்க வந்த மாமன் நீதானே. மாப்பிள்ளை கையால மாலைதான் நீ வாங்கு.
கரெக்டா இருக்கா? கரெக்டா இருக்கா?
மன்மத போட்டானே மல்லிகை சிவி சினுக்கெடுத்து பூவ முடிஞ்சு வந்த புது பொண்ணு.
எப்ப இங்க பாருங்க.
ம் எவரு முதல்ல ஸ்வீட்டு. ஆ முதல்ல ஸ்வீட்டு.
வா, தண்ணி கொடுப்ப போ, தள்ளி போ. போதும் போதும் போதும், விட்டுருங்க.
மச்சான், அது சுத்தம்
சிரமம்
சிட்டு சிட்டு குருவிக்கு கூடு எதுக்கு? அது தொட்டு தொட்டு சொல்லும் உள்ள வானம் இருக்கு. இந்த சொந்தங்களை சொல்லி சொல்லி உள்ளம் தினம் பாடுதம்மா. சும்மா சும்மா வந்து அலைகள் நெஞ்சில் மோதுதம்மா.
எதுல கம்மியா இருக்குன்னு பார்த்து போடணுமோ?
சிட்டு சிட்டு குருவிக்கு கூடு எதுக்கு?
அப்படிலாம் கிடையாது, மொத்தமா எத்தனை ஒத்தையில போடுவாங்க.
இன்ப சொந்தங்களை சொல்லி சொல்லி உள்ளம் தினம் பாடுதம்மா. சும்மா சும்மா வந்து அலைகள் நெஞ்சில் மோதுதம்மா.
மூஞ்சி பார்த்து கண்டுபிடிச்சேன், நீங்க முசப்பிடித்து நாய்தான் மாப்பிள்ள.
அவ்வளோதானா? என்ன அவ்வளோதானா?
நன்றி எல்லாம் நாய போலதான், ஆனா பாலு மட்டும் இல்ல மாமோய்.
மறுபடியும் முதல்ல இருந்தா அப்படின்னு இருக்கோ.
தொட்டவுடன் சினுங்கிடும் செடி ஒண்ணு இருக்கு, தொட்டவுடன் மொட்டு விடும் கொடி என்ன சொல்லவா, கொடி என்ன சொல்லவா.
மின்னலுக்கும் வெட்கம் வர மண்ணில் வந்து நடக்கும் கன்னி மகள் சின்ன இடை கொடி என்று சொல்லவா, கொடி என்று சொல்லவா.
சிக்கி முக்கி நெருப்பு நெஞ்சுக்குள்ள ரெண்டு பங்கு துடிப்பு.
ஸ்வீட் குடு.
நான் பச்சையிட்ட முத்தம் சிந்தி என்னை அணைக்கும் நீ சாரல் மழையா.
ஏதோ இது மகளிர் பண்டிகை.
சிட்டு சிட்டு குருவிக்கு கூடு எதுக்கு? இன்ப சொந்தங்களை சொல்லி சொல்லி உள்ளம் தினம் பாடுதம்மா. சும்மா சும்மா வந்து அலைகள் நெஞ்சில் மோதுதம்மா.
தங்கமான குணத்தை கண்டு ஒரு தங்கவோட போட்டு பிடிச்சேன் மாப்பிள. தண்ணிக்குள்ளும் நெய் எடுப்பேன்னா அந்த தந்திரத்தை சொல்ல மாட்டேன் மாமோய்.
வண்ணமதி வட்டமதி வானத்திலே இருக்கும், பூமி எல்லாம் தேடுமதி என்னவென்று சொல்லவா, என்னவென்று சொல்லவா.
நீ எனக்கு தந்த மதி உன் மடியில் கிடைக்கும் நிம்மதிதான் என்று உந்தன் காதில் வந்து சொல்லவா, காதில் வந்து சொல்லவா.
உள்ளமிங்கு உன் பெயரை சொல்லி சொல்லி துடிக்கும், உள்ளுக்குள்ளே ஊமை வெயில் அடிக்கும். பனி சிந்தும் பூவனம் போர்வை போல என்னை மூடும் ஒரு சேலை மேகம்.
சிட்டு சிட்டு குருவிக்கு கூட எதுக்கு இன்ப சொந்தங்களை சொல்லி சொல்லி உள்ளம் தினம் பாடுதம்மா. சும்மா சும்மா வந்து அலைகள் நெஞ்சில் மோதுதம்மா.